இப்போ ரெண்டு மூன்று தலைமுறையாக தான் நம்ம இருந்து இன்ஜினியர்கள் டாக்டர்கள் வராங்க பூத்த மாதிரி சில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வர முடியாது ஆனால் இப்போ வர முடியுது இதெல்லாம் பாஜகவோட கண்ணை உறுத்துது இந்த வேலைக்கு இவங்க எல்லாம் இடஒதுக்கீடுனால வந்துடுறாங்களேன்னு நினைக்கிறாங்க எரியுதடி மாலா ஃபேனப்போடு அப்படின்னு கதறுவாங்கிற இடஒதுக்கீட்டை கிட்ட இருந்து தட்டி பறித்து நம்ம குழந்தைங்க படித்து வேலைக்கு போகிறத கெடுக்க என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்கிறாங்க இப்படிப்பட்ட பாஜகவோடு தான் பாமக கூட்டணி அமைச்சிருக்கு சில நாட்களுக்கு முன்பு வர விமர்சிச்சு பேசணவங்க இப்ப சேர்ந்திருக்காங்க மனசாட்சி உள்ள பாமகவின் தொண்டர்கள் கூட இதை ஜீரணிக்க முடியாம வேதனையோடு தலைபுழிஞ்சு நிற்கிறாங்க பாஜக பாமக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி நாம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கொள்கை கூட்டணி திமுகவும் சகோதரர் திருமாவும் பேசுகிற சமூக நிதி கோரிக்கை ஏற்று காங்கிரஸ் கட்சி நேற்று தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கு சகோதரர் ராகுல் காந்தி என்ன அறிவிச்சிருக்கிறார் இந்தியா கூட்டணி அமைச்சதும் நாடு முழுவதும் பொருளாதார சாதிவாரியான கணக்கெடுப்பு நடத்தப்படும் ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு உச்சவரம்பு அதை ஐம்பது விழுக்காடு என்பதை உயர்த்து சட்டம் திருத்தம் செய்யப்படும் எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்கு நிரப்பப்படும் எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி தொகை ரெண்டு மடங்கு ஆக்கப்படும் முக்கியமா இதே அரியலூரை சேர்ந்த அனிதாவ நீட்டுக்காக பறிகொடுத்தோமே பல தமிழ்நாட்டு மாணவர்களோட உயிரை வழி வாங்கிட்டு இருந்த நீட் தேர்வு கட்டாயம் இல்லைன்னு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க இது மட்டுமல்ல காங்கிரஸ் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை இன்னும் முக்கியமானதை சொல்லணும்னா பாஜகவுடைய ஜிஎஸ்டி சட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய சட்டம் கொண்டு வரப்படும் திட்டக்குழு மீண்டும் கொண்டு வரப்படும் பொதுப்பட்டியல் இருக்கிற அதிகாரங்கள் மாநில பட்டியலுக்கு மாற்ற ஆய்வு செய்யப்படும் விவசாய இடுபொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி இருக்காது ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை கொண்டு வரப்படாது விவசாயத்துக்கு குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்ட அங்கீகாரம் தரப்படும் ஒன்றிய அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படும் மீனவர்களுக்கு மீண்டும் டீசல் மானியம் வழங்கப்படும் புதிய கல்விக் கொள்கை மாநில அரசுகளோடு ஆலோசனைப்படி திருத்தி அமைக்கப்படும் இப்படி ஜூன் நான்காம் நாள் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சியில் இந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேறப் போகுது இந்தியாவினுடைய தென்கோடி மூனையில் இருக்கிற திமுக சொல்றத அகில இந்திய கட்சியான காங்கிரஸ் செய்கிறது என்பது வாக்குறுதியாக வழங்கப்பட்டிருக்கிறது இதுதான் சமூக நீதி கூட்டணி ஏன்னா சமூக நீதி இந்தியாதான் இன்றைக்கு உடனடியாக நமக்கு தேவை அதை அடைய அமைதியான இந்தியா வளர்ச்சியை நோக்கிய இந்தியா உருவாக தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கணும் தனி நபர்களாக நீங்கள் வாக்களிச்சா மட்டும் போதாது மக்கள் கிட்ட நீங்கள் போய் பாஜக ஏன் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று எடுத்து சொல்லணும் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்து மோடி பிரதமரானால் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்காது நாடாளுமன்றத்தில் விவாதம் இருக்காது அரசியல் அமைப்பு சட்டம் அடியோடு மாற்றப்படும் தேர்தல் ஜனநாயகம் குழிகொண்டி புதைக்கப்படும் மாநில அரசுகள் முனிசவாட்டிகளப்பாக மாற்றப்படும் ஆளுநர்களை வெற்றி போட்டி அரசாங்கம் நடத்தப்படும் நாடெங்கும் மதபெறி தலைவெறி தாடும் மத கலவரத்தில் ஈடுபடுகிற தேச தியாகிகளாக போற்றுவாங்க அனைத்து மக்களும் சகோதர சகோதரிகளாக வாழ்கிறோமே அப்படிப்பட்ட நம்மை பிளவுபடுத்துவாங்க வேற்றுமைகளும் அடிமைத்தளமும் நிறைந்த சமூகத்தை மீண்டும் உருவாக்குவாங்க நம்முடைய குழந்தைகளுடைய படிப்பை பறிப்பாங்க மக்களை சிந்திக்க விட மாட்டாங்க பொய்களையே வரலாறாக எழுதுவாங்க இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்கள் இராந்திர குடிமக்களாக மாற்றி அவங்களுக்கு எதிராக வெறுப்ப விதைப்பாங்க ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் ஒரே மொழி ஒரே மதம் ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டு ஒரே உணவு ஒரே அரசு ஒரே கட்சி ஒரே தலைவர்னு ஒரே ஒரே ஒரேன்னு ஒரே அடியா நாட்டை நாசமாக்கிடுவாங்க பாஜகவோட திட்டங்கள் மிக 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 மோசமானது விட ஆபத்தானது மறுபடியும் நம்ம தமிழ்நாட்டின் மீது மாபெரும் பண்பாட்டு தாக்குதல் நடத்துவாங்க ஆட்சி நடத்துறது டெல்லியா அல்லது நாக்பூரான சந்தேகம் வந்துடும் பதவியில் இருக்கிற பிரதமராயில்ல ஆர் எஸ் எஸ் தலைவரானு நினைக்கிற அளவுக்கு நிலைமை மோசமாகிடும் இந்த ஆபத்தை மக்கள் உழந்திடக்கூடாது தான் ஊழல் குடும்ப அரசியல் இப்ப கச்சத்தீவுன்னு திசை திருப்பிறாரு ஊழல் பத்தி பேசுகிற பிரதமர் மோடியை பத்தி ரெண்டு நாட்களுக்கு முன்பு இந்தியன் எக்ஸ்பிரஸ் கட்டுரை சொல்லுச்சு ஊழல் வழக்கில் மாட்டி பாஜகவை சேர்ந்தவங்களை எப்படி மோடி காப்பாற்றினார்னு பட்டியல் போட்டு மாநில மாதிரியாக தெளிவாக விரிவா வெளியிட்டு இருந்தாங்களே பிரதமர் மோடி இப்படி அடிக்கடி சொல்றாரு கேரண்டி கேரண்டி அது எதுக்கு தெரியுமா அவர் ஒரு வாஷிங் மிஷின் இருக்காரு மேட் பை பிஜேபி அது மேட் இன் இந்தியா மேட் இன் ஜப்பான் சொல்கிறோம்ல அது மாதிரி அந்த வாஷிங் மிஷினுக்கு பேர் மேட் பை பிஜேபி மேட் இன் பிஜேபி அந்த வாஷிங் மிஷின் மூலமாக ஊழல் பண்ண அரசியல்வாதிகள் பிஜேபிக்குள்ளே போனால் திரும்ப வரும்போது ஊழல் எல்லாம் போய் வழக்கு எல்லாம் வாபஸ் ஆகி கிளீன் ஆயிடுவாங்க அதுக்கு தான் மோடி கேரண்டி கேரண்டின்னு கத்துறாரு பத்தாண்டு ஆட்சி காலத்தில் பத்தாண்டு ஆட்சி காலத்தில் பாஜக ஊழலர்கள் ஒன்னா ரெண்டா அதுக்கு இமாலய எடுத்துக்காட்டு தான் உலக நாடுகள் மத்தியில் இந்திய ஜனநாயகத்துக்கே அழிக்க முடியாத அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர ஊழல் கடந்த ஐந்தாண்டுகளில் சிபிஐன்னு இவங்க கூட்டமைப்புகள் மூலமாக ரெய்டுக்கு அனுப்புறது அப்புறம் பாஜகவுக்கு நிதியாக தேர்தல் பத்திரங்களாக வாங்கிறது எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணியிருக்காங்க வரலாற்றிலேயே இப்படி ஒரு மெகா வசூல் நடந்தது கிடையாது அது மட்டுமா சிஐஜி அறிக்கை வந்துச்சே ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கிறதாக சிஐஜி அறிக்கை ஆதாரத்தோடு வெளியிட்டுச்சேன் அந்த அறிக்கை பத்தி ஒன்றிய அரசு பாயை திறக்கலையே தேர்தல் பத்திர மாதிரியே இன்னொரு நிதியும் வசூல் பண்ணியிருக்காரு அதுவும் பிஎம் கேர்ஸ் பண்ட்ஸ் பேரு வச்சு வசூல் பண்ணியிருக்காரு இப்படி எல்லா ரகசியங்களும் ஜூன் மாசம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் அம்பலமாகும் அதே மாதிரி ரஃபேல் ரகசியமும் நிச்சயமா வெளியே வரும் அதனால பிரதமர் மோடியோட எதிர்ப்பு நாடகத்தை மக்கள் நம்ப தயாராக இல்லை மக்களுடைய நம்பிக்கை இந்தியா கூட்டணி மீதுதான் இருக்கு இந்தியா கூட்டணி ஆட்சி ஒன்றியத்தில் அமைஞ்சதும் சாதனைகளாக மாற போற திமுக வெளியிட்ட வாக்குறுதிகளை சிலவற்றை மட்டும் சுருக்கமாக நான் சொல்ல விரும்புகிறேன் அரியலூர் முதல் சிதம்பரம் வரை ஜெயங்கொண்டம் காட்டு மன்னார்குடி வழியாக புதிய ரயில் பாதை அரியலூர் ரயில் நிலையத்திலிருந்து விரைவு மற்றும் சிறப்பு ரயில்கள் நின்று செல்ல வழிவகை செய்யப்படும் ஆத்தூர் ரயில் நிலையம் முதல் பெரம்பலூர் அரியலூர் ரயில் நிலையம் வர ரகல ரயில் பாதை திட்டம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி மூடப்பட்ட மயிலாடுதுறை மற்றும் தரங்கம்பாடி ரயில் தடத்தை சீரமைச்சு காரைக்கால் நாகூர் வேளாங்கண்ணி திருநள்ளாறு பயணிகள் பயணம் செய்ய ஏதுவாக அமைச்சு தரப்படும் அது மட்டுமல்ல பத்து ஆண்டுகளாக சாமானிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பார்க்காம மக்கள் விரோத பாஜக அரசால் தொடர்ந்து உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் கேஸ் விலை குறைக்கப்படும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும் தொழிலாளர் விரோத சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும் விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகளையும் வங்கிகளையும் வாங்கியிருக்கக்கூடிய கடனும் வட்டியும் தள்ளுபடி செய்யப்படும்